ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஃப்ரைடே. ஃப்ரைடே மாதிரியே தெரியலை. எல்லோரும் ஃப்ரைடேவை இன்றைக்கி எலெக்ஷன்னால யாருமே ஃப்ரைடேவை ஃப்ரைடேவை என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக ஓட்டு போடுறதுலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்குவாங்க. அதனால் நாங்களும் போயிட்டு காலையிலேயே ஃபஸ்ட்டு ஓட்டை போட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் வெளியில் போயிருந்தோமா, அப்போது வந்து நான் ஜங்க் ஃபுட்டு, நான் ஒரு ஃபுட் லவ்வரு. எனக்கு ரொம்ப ஃபுட் எல்லா ஃபுட்டும் ஸ்ட்ரீட் ஃபுட்னால் ரொம்ப பிடிக்கும். அது எப்படிலாம் இருக்கலாம் பார்க்க மாட்டேன், நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இருந்தாலும் ஒரு தோணும். ஆனால் எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். அதில் தான் போயிட்டு நேற்று நாங்கள் வெஜ்ஜு பீஸாவும் சிக்கன் பர்கரும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்காது, எனக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஏன்னா எனக்கு நான் தான் நல்லா சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்களோ எங்கள் வீட்டிலையோ சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதான் சொன்னேன்ல, இன்றைக்கி ஃப்ரைடே மாதிரியே தெரியல, ஒரு சண்டே மாதிரி ஜாலியாக இருந்தது. பிஸியாக இருந்தோன்னா அந்த பாருங்க குட்டீஸ் எல்லாம் பக்கத்து வீட்டில் எல்லோரும் வந்திருந்தாங்களா, நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா நானும் ஓட்டு போட்டேன் பாருங்கள். எனக்கும் ஊசி போட்டு இது போட்டு வந்து என் பிள்ளை கேட்குதுமா, உனக்கு சொட்டு மருந்து போட்டாங்களாம்மா அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி குழந்தைங்க கேட்டுதாங்க சொல்லுங்கள்.